பேக்கு வாங்கவே இல்லை பேக் தருவாங்களா அவங்ககிட்ட வந்து இப்போ அந்த பேக் வாங்குறதுக்காக ஒரு தான் சூப்பா தவையாகப்பா ரெடியா ரெக்கார்ட் பண்ணிக்க

சரி வண்டி எடுங்க கிளம்பும் தஞ்சாவூருக்கு ஆடியோ கேட்டுச்சல ஒன்றும் கேட்டுருக்காது ஆ குடிச்சா போகிறோம் கேமரா போய் வாங்கியாச்சு ஓகே நான் கேமரா வெற்றி வெற்றி லென்ஸை கலந்து கொடுத்துருவாங்க லென்ஸ் மூடி எடுத்து லென்ஸ் எப்படி கழட்டு தெரியுமா ஏதோ பட்டணம் தெரியுது ஆழ்த்தணும் ஆள் தெரியல போட்டு நாக்கெல்லாம் சிக்கத்தோட உண்டாக்க வெட்டுக்குன்னு பிடிங்கி திங்கிறேன் மீடா மரத் தமிழ் போட்டு வச்சுக்கணும் வெயில் கட்டணும் தண்ணி தான் இருக்கும் தவப்புதாடா போயிரும் கோடு போயிரும் நல்லா இருக்குடா இந்த ஏன் இது வாங்கி தான் துணி எவ்வளவு எல்லாம் மயிரி எல்லாமே ரேட் மறந்துட்டேடா நான் அதான் சொல்லேன் அப்படி கேட்டுக்கு போறேன் நான் கேமரா பேக் 300 ரூபாய் கேமரா பேக் ஓகேயா செல்லங்கறிய மூஞ்சி இங்க இருக்கு நீ இப்படி ஏத்திட்டு இருக்க நான் பேசுறது இங்க சீரியஸ் பேசிட்டு இருக்கேன் ஓகே சூப்பரா ஒரு வழியா பேக் வாங்கியாச்சு கேமராக்கு அடுத்து எங்கடா போறோம் அடுத்து எங்க போறோம் லஞ்சுக்கு போறோம் அடுத்து முடிஞ்சா வ்லாக் முடிஞ்சா உள்ள வந்து இத கேட்டிருக்காதே கடை பேர் என்னလဲ லொகேஷன் கட்டா சொல்றேன் பாரு இன்கர்ஷனல் ஷாப் கட்டா லொகேஷன் புரியல லொகேஷன் சரி சரி ஷாப் ஆப்சைட் ரோல் சரி சரி நான் சும்மியா சொல்றேன் லொகேஷன் கட்டா திருப்பி இல்ல கேமராலாம் வாங்கானா வாங்கியாச்சு பேக் இன்கர்ஷனல் ஷாப் இங்க வராங்க இது ரெண்டா அதிகம் வைக்கிறாங்க அப்டினா ரெண்டு வீரா கேமரா வாங்க வந்திருக்கோம் நல்லா இருக்கும் கேமராலாம் இங்க வாங்குறதுக்கு ஏ வராதீங்க கைஸ் பேக் எல்லாம் 600 வைக்கிறாங்க அந்த பேக் ஆன்லைனா 500 தான் அந்த பேக் யூனிவர்சல் ஷாப் அங்கே தான் வாங்கி திருச்சியில் லொக்கேஷன் நீ சொல்லி ஆடி ஒரு ஓனர் நம்ம பண்ணி பார்க்குறது